Srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் மூன்று, அத்தியாயம் நான்கு, புவனேஸ்வரி ஸ்துதி, ஒன்றாம் பாகம். ஓ மகரிஷிகால், இதுகாறும் தேவியினால் தூண்டப்பட்ட விமானமானது பிரம்மன், விஷ்ணு, ருத்ரமூர்த்தி இவர்களுடைய உலகங்களுக்குச் செல்ல அவ்விமானத்திலிருந்த பிரம்மன் முதலிய மூவரும் அங்கங்குள்ள அற்புத விசேஷங்களையும் பிரம்மாதியரையும் கண்டு அதிசயித்தும் பின்னர் தேவி பிரத்யக்ஷமாய் வர அவளை அறியாது மயங்கி நிற்குங்கால் விஷ்ணுமூர்த்தி அத்தேவியினுடைய பிரபாவத்தை சொல்லியதும் ஒருவாறு எடுத்துச் சொன்னோம். இனி அவ்விஷ்ணுமூர்த்தி அந்த தேவியினுடைய புகழை எடுத்து கூறியதாகிய அற்புதத்தை கூறுகிறேன், கேட்பீர்களாக. பகவானும் ஜெகநாதனுமாகிய அந்த விஷ்ணுவானவர் இவ்வண்ணம் சொல்லி பின்னர், ஓ பிரம்ம ருத்ரர்களே, நாம் இந்த தேவியினுடைய பக்கங்களிலிருந்து அடிக்கடி நமஸ்கரிக்கின்றவராக சந்நிதானத்தை அடைவோம். பின்னர் பாத சமீபத்தில் பயமற்றவர்களாய் நின்று ஸ்தோத்திரம் செய்வோம். செய்வோமாயின் மகா மாயா ஸ்வரூபிணியாகிய இந்த தேவியானவள் நமது அபீஷ்டங்களை நிறைவேற்றுவள். ஒரு சமயம் துவார பாலகிகளாயிருக்கின்ற பாங்கியர்கள் நம்மை திருவடி சமீபத்தில் இருக்க ஒட்டாது தடுப்பார்களாயின் நாம் போகாமல் அவ்விடத்திற்றானே இருந்து ஏகாகிர சித்தம் உடையவர்களாய் தேவியினது ஸ்தோத்திரங்களை படிப்போம் என்றார். பின்னர் ஆனந்த களிப்புடன் ஏகாகிர சித்தம் உடையவராயும் தேவியினுடைய சாமீபியத்தை அடைவதில் மேன்மேல் சந்தோஷம் பொங்கப் பெற்றவராயும் பிரணவோச்சாரணை செய்து மூவரும் விமானத்தினின்றும் போவதற்கு தீவிரம் கொண்டனர். அப்பொழுது தேவியானவள் தான் வீற்றிருந்த கட்டிலினின்றும் வெளிவந்து துவாரத்தை அடைந்து புருஷ ரூபமாயிருக்கின்ற எங்களை பார்ப்பதற்கு திருவுளத்தில் மிகவும் சங்கை அடைந்து புன்னகையோடு எங்கள் மூவரையும் ஸ்திரீ ரூபமாக்கினாள் என்று மீண்டும் கூறுகின்றார். நாங்கள் சௌந்தரியமுடையவர்களாகவும் திவ்யாபரணாலங்கிருதராகவும் யௌவனாவதிகளாகவும் ஆயினோம். பின்னர் மூவரும் ஒருவரையொருவர் பார்த்து ஆச்சரியமடைந்து தேவியினுடைய சந்நிதானத்தை சங்கை இல்லாமற் சமீபித்து அஞ்சலி செய்து திருவடி நோக்கமாக நின்றனம். எங்களை திவ்ய திருமேனியோடும் கூடியிருக்கின்ற தேவி கருணை நிறைந்திருக்கின்ற கடைக்கண்ணால் கடாட்சித்தனள். அக்குறிப்பறிந்து நமஸ்காரம் செய்தோம். அப்பொழுது திருவடியை தாங்கியிருந்த கோட்டி சூரிய பிரகாசமாய் ஒளிவீசும் ரத்ன பாதுகையை கண்டெழுந்து அப்பாதுகை நோக்கமாகவே இருந்தோம். அப்பொழுது அங்கு கண்ட அதிசயங்களை கூறுகின்றேன், கேட்பாயாக.
ஓ நாரதனே, அநேகம் தோழிகள் அவ்விடத்தில் சிவந்த ஆடைகளை உடையவர்களாயும், சிலர் நீல ஆடைகளை உடையவர்களாயும், சிலர் பீதாம்பர ஆடைகளை உடையவர்களாயும், சிலர் அழகுடைய சரீரங்களை உடையவர்களாயும், சிலர் விசித்திரமாகிய ஆபரண பூஷிதர்களாயும், சிலர் சீலமுடையவர்களாயும், சிலர் அந்த தேவியினுடைய பணிவிடைகளை அன்புடன் செய்கின்றவர்களாயும் பக்கங்களில் சூழ்ந்து விளங்கினர். இவர்களன்றி சில வகையான பாங்கியர் பாடுகின்றனவராயும் ஆடுகின்றனவராயும் வீணை புல்லாங்குழல் முதலியவற்றை வாசிக்கின்றவராயும் ஆனந்த மேலிட்டவராயும் இருந்தனர். இவர்கள் செய்தி இங்ஙனம் நிற்க, பாதுகையோடு கூடியிருந்த தேவியின் பாதத்தில் கண்ணாடி போற் பிரகாசிக்கின்ற நக மத்தியில் அநேக கோடி பிரம்மாண்டங்களும் அவைகளிலுள்ள சராச்சரங்களும் பிரம்மாதி மூவரும் வாயு அக்னி யமன் சூரியன் குளிர்ந்த வருணன் துவஷ்டா குபேரன் இந்திரன் முதலியோரும் மேரு முதலிய மலைகளும் விஸ்வாவசு சித்திரகேது சுவேதன் சித்ராங்கதன் ஆஹா ஊஹு முதலிய கந்தர்வர்களும் அப்சர ஸ்திரீகளும் தும்புரு நாரதர் அஸ்வினி தேவதைகள் வசுக்கள் சாத்தியர்கள் சித்தர்கள் பிதுர் தேவதைகள் முதலியோரும் ஆதிசேஷன் முதலிய மகா நாகங்களும் மற்றுமுள்ள சர்ப்பங்களும் கின்னரரும் அசுரர்களும் வைகுண்டம் பிரம்மலோகம் மகா கைலாசம் முதலியவைகளும் சிருஷ்டியுட்பட்ட ஏனையவும் காணப்பட்டன. இவைகளேயன்றி எனக்குற்பத்தி ஸ்தானமாகிய பங்கஜமும் காணப்பட்டது. இதில் சதுர்முகனாகிய நானும் சேஷசாயியும் ஜெகந்நாதனுமாகிய நாராயணனும் மது கைடபரும் இருக்க கண்டோம். இவைகளையெல்லாம் பார்த்து மிகவும் சந்தேகமுடையவராய் ஆச்சரியமடைந்து இத்தேவியே எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கின்றாள் என்று அறிந்தோம். அதுவரையில் வருஷம் எனக்கு நூறாயிற்று. அவ்வளவு காலம் தேவியினுடைய நக மத்தியிலுள்ள அற்புத வினோதங்களை பார்த்து கொண்டே அந்த அமிர்தமயமாயும் சுபகரமாயும் இருக்கின்ற அந்த துவீபத்திலேயே விளையாடிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்கள் மூவரையும் தேவியினுடைய பாங்கிமார்கள் ரூப லாவண்ய சௌந்தரியத்தோடு என்றும் அங்கிருக்கின்ற பாங்கிமார்களென்றே எண்ணி வேற்றுமை இல்லாமல் உறவாடினர். நாங்களும் ஸ்திரீ ரூபத்தில் அருவருப்பு இல்லாதவர்களாகவே இருந்தோம். ஏனெனில் தேவியினுடைய தரிசன விசேஷங்களும் அவ்விடத்திலுள்ள சிருங்காரமான அற்புத விசேஷங்களும் எங்களுக்கு பெண்ணுருவம் வராமற் போகுமானால் காணப்பெறுவோமோ? ஆகலான் மிகவும் ரமணீயமாக கிடைத்த பெண்ணுருவத்தில் மோகமுடையவர்களாகவே இருந்தோம். இவ்வண்ணமாய் இருக்கும் நாளில் ஒரு நாள் விஷ்ணு பகவான் மகாதேவியாயும் ஸ்ரீ புவனேஸ்வரியாயும் இருக்கின்ற தேவியை துதிக்கத் தொடங்கினர். தேவியாகிய உனக்கு நமஸ்காரம். மூல பிரகிருதியாகிய உனக்கு நமஸ்காரம்.
சிருஷ்டி கர்த்திரியாகிய உமக்கு நமஸ்காரம். சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்கின்றவளாகிய உனக்கு நமஸ்காரம். சித் விருத்தி ரூபிணியாயிருக்கின்ற உனக்கு நமஸ்காரம். சம்சார சாகரத்துக்கு தோணியாயிருக்கின்ற உனக்கு நமஸ்காரம். பஞ்ச கிருத்தியங்களையும் நடத்துகின்றவளாகிற உனக்கு நமஸ்காரம். சர்வாதிஷ்டான ரூபிணியாயிருக்கின்ற உனக்கு நமஸ்காரம். கூட்டஸ்தையாய் எல்லாவற்றிலும் கலந்திருப்பவளாயிருக்கின்ற உனக்கு நமஸ்காரம். அர்த்தத்துக்கு அர்த்தமாயிருக்கின்ற உனக்கு நமஸ்காரம். ஹ்ரில்லோகா அதாவது ஹிருதயத்தில் பிரகாசிக்கின்றவள் ஆகிய உனக்கு நமஸ்காரம். சித் ஸ்வரூபிணியாகிய உனக்கு நமஸ்காரம். ஹே அம்பா, இவ்வுலகமெல்லாம் உன்னிடத்தில் இருக்கின்றதென்பதும் என்னுடைய உற்பத்தி லயம் உன்னிடத்திலேயே என்பதும் உன் திருவடியில் கண்டேன். உன்னுடைய பாதத்தில் கண்ட காட்சியினாலேயே நீ அகண்டமான மகிமையை உடையவளாயும் சர்வ பிரபஞ்ச ஸ்வரூபிணியாயும் இருக்கின்றாயென்பதும் நான் நன்றாய் தெரிந்து கொண்டேன். இது நிச்சயம். ஜீவ கோட்டிகள் நிமித்தம் சிருஷ்டி காலத்தில் பிரபஞ்சத்தை சதசத் விசாரத்தோடு விஸ்தாரமாய் படைக்கின்றாய். பதினாறு ஏழு என்கின்ற தத்துவ ஸ்வரூபிணியாய் எங்களுடைய சுகானுபவ நிமித்தம் திருவுருவம் கொண்டு பிரகாசிக்கின்றாய். எந்த வஸ்துவும் அடைவதற்கு உன்னை தவிர வேறொரு இடமும் இல்லை. நீயோ எல்லா வஸ்துவிலும் நிறைந்தவளாயிருக்கின்றாய். எந்த புத்திமானாகிய புருஷனும் விவகார தர்மத்தில் உன்னை விட்டு ஒன்றும் செய்ய வறியான். ஹே தேவி, உன்னுடைய பிரபாவத்தினால் எல்லா உலகங்களையும் சந்தோஷிப்பிக்கின்றாய். உன்னுடைய ஒளியினாலே எல்லாவற்றையும் பிரகாசிப்பிக்கின்றாய். கர்ப்பாந்தத்தில் நீ அழியாமலேயே இருக்கின்றாய். வேதம் முதலிய கலைகளெல்லாம் ஒருங்கே அறியவல்ல பண்டிதன் உன்னுடைய வைபவமான சரித்திரத்தையும் சீக்கிரத்தில் அறிந்து கொள்ளலாம் என்று எண்ணுவானாயின் அவனால் அறிய கூடுமானதோ? எந்த வித்வான்தான் அறிய வல்லவனாவான்? ஹே அம்பா, மது கைடபர்களால் பயந்திருந்த நாங்கள் விரிந்திருக்கின்ற உலகங்களை கண்டோமல்லவா? அவை உன்னாலே காணப்பட்டனவேயன்றி எங்களால் காணப்பட்டனவா? ஒருவராலும் அடையப்பெறாத பரமானந்தத்தை அடைந்தோமல்லவா? அதுவும் எங்களால் அன்று, உன்னாலேயாம். ஹே பவானி, உன்னுடைய தரிசனம் மகா பிரபாவமுடையது. ஹே மாதா, சிந்திப்பதற்கு கூடாத உன்னுடைய சரித்திரத்தையும் நீ செய்கின்ற சிருஷ்டி சமூகத்தில் அகப்பட்ட புவன கோட்டிகளையும் நானும் அறிய மாட்டேன். ருத்ரரும் அறியார், பிரமனும் அறியான். யாங்களே அறியாமற் போவோமாயின் மகா மகிமையோடும் கூடிய மற்றெவர்தான் அறிய வல்லார்? இதுவரையில் நாமே திரிமூர்த்திகளென்று பிரசித்தி பெற்றிருக்கின்றோம் என்று இருந்தோம். இப்போது நாங்கள் பார்த்து வந்த புவனங்கள் தோறும் பிரசித்தி பெற்றவர்களான மும்மூர்த்திகளும் காணப்பட்டார்கள். ஹே தேவி, இதுபோலும் உள்ள புவனங்களிலும் இப்படியே திரிமூர்த்திகள் இருப்பார்களல்லவா?
சர்வ சாஸ்திர பிரதிபாதிதமாயிருக்கின்ற உன்னுடைய திவ்ய மகிமையை என்னவென்று அறிந்தபடி. ஹே அம்பா, இப்போது உன்னுடைய பாதார விந்தத்தை நமஸ்கரித்து என்னுடைய இஷ்டத்தை பிரார்த்திக்கின்றேன். உன்னுடைய உருவம் என் மனதில் எப்பொழுதும் நீங்காமல் இருக்க வேண்டும். உன்னுடைய நாமம் என்னுடைய வாக்காகிய குகையில் உலாவிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய பாதார விந்த தரிசனம் என்னுடைய கண்களில் எப்பொழுதும் நீங்காதிருக்க வேண்டும். ஹே தேவி, உன்னுடைய திருவுளத்தில் நம்முடைய அடிமையாகிய இவனொருவன் இருக்கின்றான் என்கின்ற பாவனை நீங்காது இருக்க வேண்டும். அவ்வண்ணம் நீ சிந்திப்பையேயானால் யான் நம்மை ரட்சிப்பதற்குரிய ரக்ஷகி இருக்கின்றாள் என்று சிந்திப்பவன் ஆவேன். ஹே தேவி, தாயானவள் பிள்ளைகளிடத்தில் இயல்பாய் அன்புடையவளாய் இருத்தல் போல் என்னிடத்தும் என் மகனாகிய பிரமனிடத்தும் இடைவிடாமல் இப்போதிருப்பதாகிய இந்த சம்பந்தமானது எப்பொழுதும் உண்டாக வேண்டும். ஹே ஜெகதம்பா, நீ எல்லா அண்ட கோடிகளையும் அறிவாய். சர்வஜ்ஞத்வாதி குணங்களுக்கெல்லாம் இடமாயுள்ளவள். அறிவிலியாகிய யான் உன்னிடத்தில் விண்ணப்பம் செய்து கொள்ளற்பாலது யாது? ஹே பவானி, எது என்னால் விண்ணப்பம் செய்து கொள்ளப்படுமோ அதனை அப்படியே அனுகிரகிக்க வேண்டும். ஏனெனில் பிறருடைய அபிப்பிராயத்தை உள்ளத்திற்கொண்டு முடிப்பதாகிய இங்கிதம் உனக்கு இருக்க வேண்டுமல்லவா? பிரம்மா சிருஷ்டிக்கிறார், விஷ்ணு ரட்சிக்கிறார், உமாபதியாகிய ருத்திரர் சங்கரிக்கிறார் என்று சொல்வது உலக பிரசித்தி. ஹே துஹினஜே, அதாவது ஹிமாச்சலன் மகளே, இதனுடைய உண்மையாதென்றால் அம்மூவரும் உன்னுடைய இச்சையினால் உன்னுடைய சக்தி யுக்தர்களாய் முன்கூறிய தொழில்களை செய்வதற்கு உரியவராகின்றனரே அன்றி தாங்களே செய்யும் சுதந்திரர் அல்லர். ஓ தராதரன் புத்திரியே, இந்த பூமியை பூமி தேவி தாங்குகின்றாள் என்றார். அன்று, உன்னுடைய ஆதார சக்திதான் தாங்குகின்றது. ஹே வரதே, சூரியனும் உன்னுடைய தேஜசுடனே கூடினவனாய் பிரகாசிக்கின்றானேயன்றி வேறன்று. ஆகையினால் எல்லா பிரபஞ்சமும் நீயே. நீ விராட் ஸ்வரூபமாய் பிரகாசிக்கின்றாய். உன்னுடைய மகிமையினாலே நானும் பிரமனும் ருத்ரரும் எப்பொழுதும் பிறப்புடையவர்களாயினோமோ அப்பொழுதே எங்கட்கு நித்தியத்துவம் இல்லாமற் போயிற்று. இந்திராதியர்களாகிய மற்றெந்த தேவர்கள்தாம் நித்தியராகப் போகிறார்கள்? ஆகையால் நீயே நித்யையாகவும் பிரகிருதியாகவும் ஆதியாகவும் இருக்கின்றாய். ஹே பவானி, இப்பொழுது நான் உன்னுடைய சந்நிதானத்தை அடைந்த விசேஷத்தால் புராண புருஷனாய் இருக்கின்ற என்னை நீ கடாட்சிப்பையேயானால் நான் பிரபுவென்றும் அனாதியானவனென்றும் சர்வ வியாபியென்றும் ஈசனென்றும் அகண்ட ஞானி என்றும் தெரிந்து கொள்ளுகிறேன்.
நீ கடாட்சம் செய்யாமற் போவாயேயானால் நான் எப்பொழுதும் அஞ்ஞான ஸ்வபாவம் உடையவனென்று தெரிந்து கொள்ளுகிறேன். நீ இவ்வுலகில் ஞானவான்களுக்கு ஞானமாயும் சக்திவான்களுக்கு சக்தியாயும் கீர்த்திமான்களுக்கு கீர்த்தியாயும் காந்தி உடையவர்களுக்கு காந்தியாயும் ஸ்ரீமான்களுக்கு ஸ்ரீதேவியாயும் நிர்மல சந்துஷ்டி உடையவர்களுக்கு சந்துஷ்டியாயும் முமுக்ஷுக்களுக்கு மோக்ஷஸ்வரூபியாயும் விரக்தி உள்ளவர்களுக்கு விரக்தியாயும் இருக்கின்றாய். நீயே பிரம காயத்ரியாயும் ஸ்வாஹா ஸ்வதாவென்கின்ற மந்திர ஸ்வரூபிணியாயும் பகவதி என்கின்ற நாம சகுணார்த்த மாத்திரைக்கு யோக ரூட ஸ்வரூபிணியாயும் ஆகின்றாய். தேவர் முதலியோருடைய இக பர சாதனத்தின் பொருட்டு உன்னாலே வேதமும் ஆகமமும் விதிக்கப்பட்டன. அகண்டாகாரமாகிய சமுத்திரத்தினின்றும் தோன்றிய அலைகள் அச்சமுத்திரத்திற்றானே அடங்குவது போல் ஆதி அந்தமில்லாத பரமாத்மாவினிடத்தில் தோன்றி அவ்விடத்திற்றானே லயப்பட்டிருக்கின்ற ஆத்ம கோட்டிகள் ஜீவ பாவத்தை போக்கி சிவ பாவத்தை கூடுதலாகிய மோட்ச நிமித்தமாகவே எல்லா பிரபஞ்சங்களையும் உண்டு பண்ணுகிறாய். ஜீவன் எப்பொழுது உன்னுடைய தொழிலுக்குரிய காரணம் தெரிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுது அவனை இந்த பிரபஞ்சத்தினின்று நிவிர்த்தி செய்து பின்னர் இளைப்பாற்றுகிறாய் என்பது சர்வ சாஸ்திர நிச்சயம். எப்படியென்றால் நாட்டியத்தை விரும்பினவருக்கு ஒரு நாடகன் அந்த நாட்டியத்தை கற்பித்து அதனாற் பெறும் பயனை அவர் பெற்ற பின்னர் அந்த நாடகன் அத்தொழிலை கைவிட்டது போலாம். இவ்வண்ணம் சிற்றின்பத்தை விரும்பிய ஆன்ம கோடிகளுக்கு பிரபஞ்ச நாடகத்தை கற்பித்து அவ்வின்ப ஒழிவில் அவன்பாற் புரியும் படைப்பாதி தொழிலை நீக்கி அவனை முக்திக்கு ஆளாக்கி விடுகின்றவள் நீயே. ஹே அம்பிகே, உன்னையே சரணமாக அடைகிறேன். மகா உபாதிகரமாயும் காம குரோதாதிகளால் நிறைய பெற்றதாயும் தடைபடாது மேன்மேல் வருவதாகிய துக்க பிரதமாயுமுள்ள அந்திய காலத்தில் என்னை காக்க வேண்டும். ஹே தேவி, நமஸ்காரம். ஹே மகாவித்யே, உமக்கு நமஸ்காரம். உன்னுடைய பாதங்களை சரணாகதி அடைகின்றேன். சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்கின்ற ஹே சிவே, எப்பொழுதும் அகண்ட ஞானத்தை கொடுத்தருள்வாய் என்று துதித்தனர்.